பிரபல பின்னணி பாடகி வைக்கம் விஜயலட்சுமி அக்டோபர் மாதத்தில் திருமணம் நடக்க உள்ளது. பிருத்திவிராஜ் நடித்த ஜேசி டேனியல் படத்தின் மூலம் தமிழில் பாடகியாக அறிமுகமானவர் மலையாள பாடகி வைக்கம் விஜயலட்சுமி. பார்வையற்றவரான இவர் குக்கு படத்தில் கோடையில மழை போல, வீர சிவாஜி படத்தில் இடம்பெற்றுள்ள சொப்பன சுந்தரி நான்தானே உள்ளிட்ட தமிழில் பல பாடல்களை பாடியிருக்காங்க. தமிழ் மற்றும் மலையாளத்தின் தனது வித்தியாசமான குரல் மூலமாக பிரபலமான இவரது வாழ்க்கை கதை சினிமாவாகிறது. இதனை விஜயகுமார் இயக்குகிறார். விஜயலட்சுமியாக கேரளாவில் மீன் விற்று படிக்கும் மாணவி ஹனன் அமீது நடிக்கிறார். இந்த நிலையில் விஜயலட்சுமிக்கும் சந்தோஷ் என்பவருக்கும் திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக தனது திருமணம் நின்றுவிட்டதாக வைக்கம் விஜயலட்சுமி தெரிவிச்சிருந்தாங்க. இதனை அடுத்து தற்போது மிமிக்ரி கலைஞரான அனுப் என்பவருடன் விஜயலட்சுமிக்கு திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அனுப் இன்டீரியர் டெக்கரேஷன் கான்ட்ராக்டராக இருக்கிறாரு. திருமணம் நிச்சயதார்த்தம் செப்டம்பர் 10ஆம் தேதி விஜயலட்சுமி வீட்டில் நடந்தது. இதனை அடுத்து திருமணம் அக்டோபர் 22ஆம் தேதி வைக்கம் மகாதேவர் கோவிலில் நடக்கவிருக்கிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.